TASMAC முறைகேடு குறித்து உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார், வணக்கம். முழுமையான விவரங்கள்.
சமீபத்துல டாஸ்மாகினுடைய தமிழ்நாடு தலைமை அலுவலகத்திலையும் அதே போலவே டாஸ்மாக்ல மதுபானங்கள் அந்த பாட்டில்கள் வாங்கக்கூடிய தொழிற்சாலைகள்லையுமே அமலாக்கத்துறையானது ஒரு ரைடு நடத்தியிருந்தார்கள். அந்த ரைடின் மூலமாக கணக்கில் வராத ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த துறையில முறைகேடு நடந்திருப்பதாக அவர்கள் ஒரு அறிக்கையுமே தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில அதற்கு கண்டனங்களை தெரிவித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தற்போது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக டாஸ்மாக் பணிகளை அமர்த்துதல், அதே போல இடமாற்றம் செய்தல், வாகனங்களை டெண்டர் ஒதுக்கீடு, பார் உரிமம் வழங்குவது, அதே போலவே கடைகளில் விற்பனையாகும் ஒவ்வொரு மதுபாட்டிலுக்கும் பெறப்பட்ட பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையிலான கூடுதல் தொகை, அதே போல பாட்லிங் கம்பெனிகள் மூலம் நடந்த முறைகேடுகள் பற்றி இந்த அறிக்கையில தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை வைத்து பார்க்கையில முறைகேடு செய்வதில் பெரும் அனுபவம் வாய்ந்த கைதேர்ந்த மற்றும் நுட்பமான மூளைகளால் மட்டுமே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதுவும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையில மகளிர் உரிமை தொகை வழங்குவதை பெருமையாக பறைசு பறைசாற்றும் இதே திமுக அரசுதான் மக்கள் நலனை கெடுத்து மதுவிற்கு அடிமையாக்கும் மது விற்பனையையும் செய்கிறது எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். மதுவை வைத்துதான் முறைகேடும் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெளிவாக கூறியிருக்கிறது. எந்த வகையிலும் இது போன்ற முறைகேடுகளை ஏற்கவே இயலாது என பொதுமக்கள் கோபத்தில் இருப்பதாகவும் அவர் அவருடைய அறிக்கையில கூறியிருக்கிறார். அமலாக்கத்துறை டாஸ்மாகில் நடந்துள்ள கணக்கில் வராத பண மோசடி குறித்து பயன்படுத்தியுள்ள வார்த்தைகளை பார்த்தால் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு பற்றி ஒரு ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு இருப்பதாகவும் அமலாக்கத்துறையினுடைய அறிக்கையை சுட்டிக்காட்டி விஜய் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஊழலில் காட்டாற்றையே உருவாக்க வல்லவர்கள் என்பதுதான் திமுகவினுடைய ஆட்சியினுடைய அதிகார வளரா வரலாறு. அமலாக்கத்துறை தற்போது கையில் அள்ளி இருப்பது ஆயிரம் கோடி ரூபாய் என்ற கையளவு நீர் மட்டுமே. இன்னும் தீவிரமாக ஆழ்ந்து ஆராய்ந்து பார்த்தால் இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் மட்டுமே சிறுமீன்கள் முதல் திமிலங்கள் திமி திமிங்கலங்கள் வரை இருக்கும் என்று அவர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். கடைசியாக ஒன்றை குறிப்பிட வேண்டும் என அவர் குறிப்பிட்டு, இது போன்ற முறைகேடுகள் மூலம் ஈட்டப்பட்ட பணம் தான் இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்ற இருமாப்பு சூளுரையின் பின்னணியாக இருக்கும் போல. ஆனால் எத்தனை கோடிகளை கொட்டினாலும் இனி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் ஊழல் வித்தைகள் செல்லாது எனவும் இவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயம் ஒதுக்கி தள்ளுவார்கள் எனவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அறிக்கையை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழக அரசு என தொடர்ச்சியாக அறிக்கை கொடுத்துக் கொண்டிருந்த விஜய் தற்போது தமிழக அரசு திமுக அரசை நேரடியாக தாக்குவது போல வெற்று மாடல் விளம்பர திமுக அரசு என இந்த அறிக்கையில குறிப்பிட்டு தமிழக அரசுல அந்த டாஸ்மாக் துறையில நடந்திருக்கக்கூடிய ஊழலை கண்டித்து தற்போது அறிக்கை ஒன்றினை கொடுத்திருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தற்போதைய முக்கிய செய்தி, அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். எத்தனை கோடிகளை கொட்டினாலும் விளம்பர மாடல் திமுக அரசின் ஊழல் வித்தைகள் இனி செல்லாது என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். TASMAC முறைகேடு குறித்து உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். டாஸ்மாக்கில் ரூபாய் ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்ட நிலையில் விஜய் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார். விளம்பர மாடல் திமுக அரசு பற்றி ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு அமலாக்கத்துறை அறிக்கை உள்ளது என்றும் தவெக தலைவர் விஜய் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். TASMAC முறைகேடு குறித்து உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். மகளிர் உரிமை தொகை வழங்குவதை பெருமையாக பேசும் இதே அரசுதான் மது விற்பனையையும் செய்கிறது என்று விஜய் தெரிவித்திருக்கிறார்.